ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2024 மார்ச் மாதத்தில் 9 கிரகங்களுக்கும் தளபதியாக சேனாதிபதியாக பூமிகாரராக மங்களக்காரகராக அங்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய உச்சராசியாக இருக்கக்கூடிய மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பராசியில் ஏற்கனவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமான ஜீவனகாரகரான கர்மகாரகரான நீதிகாரகரான சனி பகவானுடன் இணைந்து பயணிக்கிறார். சனி பகவானுடன் இணையும் செவ்வாய் பகவானால் அடுத்த 35 நாட்களுக்கு, அதாவது வருகின்ற ஏப்ரல் மாதம் கடைசி வரை உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் தீமைகள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படவிருக்கிறது, என்ன மாதிரியான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் ஏற்படவிருக்கிறது என்பது குறித்தான முழுமையான விவரங்களை இன்றைய பதிவில் பார்ப்போம். உங்களுக்கு 30 ஆண்டுகளுக்குப் பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடன் இணையக்கூடிய செவ்வாயின் அமைப்பானது உங்களுக்கு எப்படிப்பட்ட முன்னேற்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். சனி பகவான் செவ்வாய் பகவான் இணைவு என்பது கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கின்றபோது சில சிரமங்களை அதீதமாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதே தவிர நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. ஏனெனில் நவகிரகங்களிலேயே மிகவும் முக்கியமானவராக கருதக்கூடிய கிரகம் சனி பகவான். நீதி தவறாத நடுநிலை தவறாத நீதிமானாக நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் சனி பகவான். நீங்கள் செய்த பாவபுண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுப்பதாக இருந்தாலும் தீமைகளை கொடுப்பதாக இருந்தாலும் சனி பகவானுக்கு நிகரானவர் சனி பகவானே என்று சொல்லிவிடலாம். அதேபோன்றுதான் மிக வலிமை வாய்ந்தவராக கருதப்படுகிறார். கிரகங்களுக்கெல்லாம் சேனாதிபதியாகவும் தளபதியாகவும் பூமிகாரராகவும் மங்களக்காரராகவும் அங்காரகனாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். எந்தவிதமான சுப நிகழ்வுகளென்றாலும் செவ்வாய் பகவானின் ஆதிக்கமில்லாமல் கண்டிப்பாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்காது என்பதை தெளிவாக துல்லியமாக செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். அதிலும் திருமணம் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிதாக வீடு, நிலம், தோப்பு, தோட்டம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதோ அல்லது புதிய வீடு கட்டுவதோ புதிய வீடு வாங்குவதோ, மேலும் நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளும் வீரமிக்க பணிகளாக இருக்கக்கூடிய இடங்களில் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் அதீதமாக உண்டு. அதுபோன்ற நல்ல மாறுதல்கள் கண்டிப்பாக வேண்டுமென்றால் செவ்வாய் பகவானுடைய அனுக்கிரகம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவானின் அமைப்பு மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் 9 கிரகங்களிலேயே குருபகவான், சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் போன்ற கிரகங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வைகள் உண்டு என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக குருபார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். ஆனால் அதே சமயம் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை சேர்ந்து கிடைக்கும்போது சில சமயங்களில் அதீத சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும்.
அப்படிப்பட்ட இரு கிரகங்களின் பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படும்போது இரண்டு கிரகநிலைகளும் ஒரே இடத்தில் மேலும் 30 வருடங்கள் கழித்து ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் செவ்வாய் இணைவது பல்வேறு விதமான அதிரடியான மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் மூன்று ராசிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு என்பதை தெளிவாக உறுதி செய்கின்றன. சனி பகவானை பொறுத்தமட்டில் 3, 7, 10 ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் சனியுடன் இணைந்து 4, 7 மற்றும் 8 ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் செவ்வாய் சனியின் பார்வையானது சிம்மம் ராசிக்காரர்களுக்குதான் அதீதமாக கிடைக்கிறது, சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால். எனவே மற்ற ராசிக்காரர்களை விட சிம்மராசிக்காரர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கும் அதீத விழிப்புணர்வு தேவை. பல்வேறு விதமான ஏமாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. விலை உயர்ந்த பொருள்களை விற்று தற்போதைய நிலையை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கூட தள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் புதிய கடன்கள் வாங்குவதற்கான நிலைகளும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் மட்டுமல்லாது மீனம் ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் இந்த இணைவு ஏற்படுகிறது. அதேபோன்று கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த ராசிக்காரர்களும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் மிக முக்கியமாக 12 ராசிகளிலேயே அதிக கவனம் செலுத்த வேண்டிய ராசியாக கும்பம் ராசிதான் கண்டிப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஜென்மராசியில் இந்த இரண்டு கிரகநிலைகளின் இணைவு ஏற்படுகிறது. எனவே தன்னம்பிக்கையும் தைரியமும் குறைவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அடிக்கடி சொத்து சார்ந்த பிரச்சனைகளும் முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்த பழைய பிரச்சனைகளும் கூட தலைதூக்குவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. கொடுக்கல் வாங்கல் திடீர் திடீரென பல்வேறு வகையான மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகளும் எண்ணற்ற பிரச்சனைகள் இல்லத்தை தேடி வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பொதுவாகவே அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பு மற்றும் பார்வையின் காரணமாக கிடைக்கிறது. எனவே சற்று கூடுதல் கவனம் தேவை. பணம் பற்றாக்குறை உள்ளிட்ட பிரச்சனைகளும் மட்டுமில்லாமல் வில்லங்கம் சொத்து ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் உடன் பிறந்தவர்களால் கோபத்தை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். ஆனால் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய இடமாக கருதப்படுவது கண்டிப்பாக 3, 6, 11 ஆகிய இடங்கள் இந்த இரண்டு கிரகநிலைகளுக்குமே கோல்சார விதியின் அடிப்படையில் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய இடங்களாக கருதப்படுகிறது. அப்படி பார்க்கின்றபோது தனுசு, கன்னி மற்றும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் சனி இணைவால் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாது. இருந்தாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த இரண்டு கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மற்ற ராசிக்காரர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது சற்று நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அதேபோன்றுதான் சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கமிருந்தாலும் சனி செவ்வாய் இணைவு காரணமாக சில நன்மைகள் அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மிகவும் மோசமான இடமாக கருதப்படுவது ஜென்மம், அஷ்டமம் மற்றும் விரயம். இந்த இடத்தில் இருப்பவர்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். கும்பம் ராசி, கடகம் ராசி மற்றும் மீனம் ராசி போன்ற ராசிக்காரர்கள் அதீத கவனத்துடன் இருப்பதோடு மட்டுமில்லாமல் எதை செய்தாலும் ஒருமுறைக்கு பலமுறை யோசிக்க வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சப்தம பார்வை ஜென்மராசியிலே விழுவதால் தேவையில்லாத பல குழப்பங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. இப்படி சஞ்சார அமைப்பு மற்றும் பார்வைகள் காரணமாக பல்வேறு விதமான முரண்பாடான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் கண்டிப்பாக பகை கிரகமாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக கருதப்படுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசிதான் செவ்வாய்க்கு உச்ச வீடாக இருக்கிறது. உச்சம் நிவர்த்தி பெற்று சனியுடன் செவ்வாய் இணைவதால் சில விஷயங்களில் தாக்கங்கள் கண்டிப்பாக குறையும். எனவே எதிர்பார்த்தபடி சில பணிகளை செய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இப்படி சனி செவ்வாயின் இணைவு காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்களை சந்தித்தாலும் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை சற்று சுருக்கமாக பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனி நவக்கிரகங்களுக்கு எல்லாம் சேனாதிபதியாக தளபதியாக இருக்கக்கூடிய மங்களக்காரரான செவ்வாய் போன்ற இரண்டு கிரகங்களின் இணைவானது கண்டிப்பாக உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனியும் செவ்வாயும் உறுதி செய்கின்றனர். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் இந்த இணைவானது ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானத்தின் மற்றும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்க முடியாது. என்றாலும் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கிறார். அவர் ராசியின் அதிபதியுடனும் இணைந்து சுக்கிரமங்களயோகத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த இணைவு சற்று சாதகமற்ற ஒரு முரண்பாடான கிரகசேர்க்கையாக இருந்தாலும் கூட ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல எதிர்பாராத நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. தொழில் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் செவ்வாய் மற்றும் சனி ராசியின் அதிபதியான சுக்கிரனும் இணைந்திருப்பது கண்டிப்பாக பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் சாதகமற்ற நிகழ்வாக பல விஷயங்கள் அமைந்திருக்கின்றன. ஏனெனில் வீண்விரய செலவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் யாருக்காவது நீங்கள் பொறுப்பேற்று பணம் வாங்கி கொடுத்தால் அதன் மூலமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைவதற்கான ஒரு சூழ்நிலையும் தேவையில்லாத வீண்விரய மருத்துவ செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைப்பதை தவிர்த்தல் வேண்டும். அப்படி உங்களுடைய பொறுப்புகளை மற்றவரிடம் ஒப்படைப்பதால் அவர்கள் சில குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பம், கலைத்துறை என எந்த பணியாக இருந்தாலும் அவற்றை நீங்களே செய்வதன் மூலமாக பல பிரச்சனைகள் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கிரகநிலைகள் வழிவகைகள் செய்து கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். சற்று அனுசரித்து அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை சிரமங்களை தவிர்த்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமாள் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுங்கள். என்பது மட்டுமில்லாமல் சனிக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறான வழிபாடுகளை செய்வதன் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.